உலகக்கோப்பை டி இருபது cricket தொடர் ஜூன் முதலாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில், அதற்கான இந்திய அணியை தேர்வு செய்ய பிசிசிஐ தீவிரம் காட்டி வருகிறது. தற்போது நடைபெற்று வரும் ஐபிஎல் cricket தொடர் அடிப்படையில் வீரர்கள் தேர்வு அமையும் என்பதால், ஐபிஎல்லின் ஒவ்வொரு இந்திய வீரர்களின் திறமையும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. உலகக்கோப்பை தொடரில் லீக் ஆட்டங்கள் அமெரிக்காவிலும், சூப்பர் எட்டு மற்றும் நாக் அவுட் போட்டிகள் வெஸ்ட் இண்டீசிலும் நடைபெறுகின்றன. உலகக்கோப்பை தொடர் நடைபெறும் மைதானங்களின் தன்மையின் அடிப்படையிலும் வீரர்கள் தேர்வு அமையவுள்ளது. ஐபிஎல் போட்டி மற்றும் உலகக்கோப்பை தொடர் நடைபெறும் மைதானங்கள் என இரண்டு முக்கிய அம்சங்களின் அடிப்படையில் வீரர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கையில் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஈடுபட்டு வருகிறார். இதன் அடிப்படையில் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் indies மைதானங்கள் ஸ்லோ விக்கெட்டாக இருப்பதால் அங்கு திறமையாக விளையாடும் வீரர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். விராட் kohli மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் ஸ்லோ விக்கெட்டுகளில் சிறப்பாக விளையாடக் கூடியவர்கள் என்பதாலும் அனுபவம் மிக்கவர்கள் என்பதாலும் இருவரும் அணியில் நிச்சயம் இடம்பெறுகின்றனர். நூற்று ஐம்பது கூட்டல் வேகத்தில் வீசி குறைவான ரன்களை விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகளை அள்ளும் மாயங்க் யாதவுக்கும் அணியில் இடம் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் முக்கிய ஆட்டக்காரரான ஹர்திக் பாண்ட்யா அணியில் இடம்பெற மாட்டார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐபிஎல் cricket தொடரில் ஹர்திக் பாண்ட்யா எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடவில்லை. காலில் அவருக்கு ஏற்பட்ட காயம் குணம் அடையாததால் அவர் திணறுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அவர் அணியில் இடம்பெற மாட்டார் என்று பிசிசிஐ வட்டாரங்கள் கூறுகின்றன. தொடர்ந்து அதிரடியாக விளையாடி அதிக ரன்களை குவித்து வரும் சென்னை அணியின் சிவம் துபே உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெற வாய்ப்புள்ளது. இந்த அடிப்படையில் உலகக்கோப்பை டி இருபது cricket தொடருக்கான இந்திய அணியில் பின்வரும் வீரர்கள் இடம்பெறலாம். ரோஹித் சர்மா கேப்டன், சுப்மன் கில், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் kohli, Suryakumar Yadav, Rinku Singh, K L rahul, Rishabh Pant, Sanju Samson, Shivam Dube, Ravindra Jadeja, Chahal, Kuldeep Yadav, Jasprit Bumrah, Mohammed Siraj, Mayank Yadav.